தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லனவெல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கை கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களை. அபிராமியுடைய கடைக்கண் பார்வையாளர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை உங்கள் பக்கமாக திருப்புவது எப்படி, உங்களுக்கு வளமாக வருஷமாக மாற்றுவது எப்படி, ஒரு ஆறு விஷயத்தை நாம கரெக்டா ஃபாலோ பண்ணா கண்டிப்பா துலா ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து துயரங்கள் இல்லாத வருஷமா, துன்பம் இல்லாத வருஷமா, தோல் தூக்கி விடக்கூடிய வருஷமாக மாறும். ஆமா, டெஃபினெட்லி சொல்லலாம். ஏன்னா கடவுள் மீது ரொம்ப நம்பிக்கை வச்சிருக்கீங்க நீங்க. மனுஷங்களை விட உங்க மீதும் கடவுள் மீதும் அதிகம் நம்பிக்கை வைத்திருப்பவர்கள் துளாராசிக்காரர்கள். அது மாதிரி சில தர்மமான விஷயங்களை ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கக்கூடியவர்கள். இன்னைக்கும் மழை பெய்யுது, தர்மம் நிலைச்சிருக்கு, இன்னைக்கும் நாம நல்லா இருக்கோம், ஒரு குடும்பம் செழிப்பா இருக்கு அப்படின்னா துளாராசிக்காரர்கள் தான் காரணம். ஏன்னா தனக்கு உடம்பு சரியில்லைன்னா மாத்திரை போட்டுக்கிறதுக்கு தோணாது. தான் குடும்பத்துல ஒருத்தவங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா மாத்திரையை வாங்கி கொண்டு வந்து கொடுத்துட்டு தான் வேலை பார்ப்பாங்க. இப்படிப்பட்ட நல்ல உள்ளங்கள், இந்த உள்ளங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நல்லா இருக்கணுமா வேணாமா? நல்லா தானே இருக்கும். இதுல ஏதாவது பிரச்சனை வருமா? வரும். எப்படிப்பட்ட பிரச்சனை வரும் அதை தான் இப்ப பேச போறோம். இப்ப ஒரு ஆறு விஷயத்தை சரியா ஹேண்டில் பண்ணா எந்த பிரச்சனையையும் துளாராசி ஜெயிக்க முடியும், எதிர்கொள்ள முடியும், சக்சஸ் பண்ண முடியும். முதல் விஷயம், ஞாபக சக்தியை அதிகப்படுத்திக்கணும். ஞாபக மறதி இந்த வருஷத்துல அதிகரிக்கும். இது இப்ப ஏறத்தாழ வந்துருச்சு. அது மாதிரி திடீர் கோபங்கள் அதிகமாகும். நல்லா கவனிங்க, ஞாபக சக்தி அதை அதிகப்படுத்திக்கணும். மறதி இப்ப அதிகமாகும். ஏன்னா ஒரு நேரத்துல துளாராசிக்காரர்கள் ஒரே முடிவு எடுப்பாங்க, சிந்தனை ஒன்னா இருக்கும், இலக்கு ஒன்னா இருக்கும். அதை அடையணுங்கிற நோக்கில போகும்போது ஞாபக சக்தி கரெக்டா இருந்தது. இப்ப என்னன்னா எல்லாரும் நீங்க இலக்கு ஒன்னா வச்சிருக்கீங்க இப்பயும், ஆனா எதுக்கு உள்ளவங்க அந்த இலக்குக்கு ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அப்ப நீங்க என்ன நினைக்கிறீங்க, சரி இப்போதைக்கு இதை செய்வோம், அந்த இடத்துல கொஞ்சம் டைம் மாறினா அப்ப இந்த இடத்துல இதை செய்வோம். இப்ப கார் ஓட்டிக்கிட்டு போறோம், இலக்கு கன்னியாகுமரி போறோங்கிறது ஒரு முடிவு. நம்ம ஃபேமிலி வண்டியில உட்காந்து போறாங்க. இதுல நமக்கு ஒரு போனு வந்ததுன்னா நம்ம கன்னியாகுமரி போற வழியில நாகர்கோவிலுக்கு போயிட்டு போகணும். இல்ல இந்த ஃபேமிலியில இங்க யாராவது ஒருத்தவங்களுக்கு ஏதாவது மனசு ஏதோ ஒரு பிரச்சனை வந்ததுன்னா நம்ம வந்து மதுரையில ஒரு ஹால்ட்டு போடணும். இப்போ ஒரு மூணு டிசிஷன்ல போயிட்டு இருக்காங்க. முதல்ல எல்லாம் துளாராசி கன்னியாகுமரி தான் இலக்கு.
இப்போ மூணு டிசிஷன் இருக்கா? அப்ப என்னன்னா என்ன சிதறுதல்கள் இருக்கா? அப்ப கீர் போடுற நேரத்துல, ஆக்சிலேட்டர் கொடுக்குற நேரத்துல, கிளச்சு கொடுக்குற நேரத்துல மாறும். லைட்டே கூட போடாம வண்டி போயிட்டே இருக்கலாம். அச்சோ என்ன லைட்டு போடலையா, மறந்து போயிட்டு அப்படின்னு லைட்டு போடலாம். நான் இந்த டிராவல் வச்சு ஒரு உதாரணம் சொல்றேன். இதுதான் லைஃப். அப்ப இந்த ஞாபக சக்தியை வளர்த்துக்கணும். இதுக்கு என்ன பண்ணணும்? பழைய துளாராசிக்காரர்களா நீங்க மாறணும். அதுக்கு என்ன, நம்மளுடைய எண்ணத்தை, டெடிகேஷனை ஒரே இடத்துக்கு கொண்டு வரணும். இப்ப இந்த நான் அப்ப இது மாதிரி இப்ப இந்த நாகர்கோயில் வீட்டில் உள்ளவங்க பிரச்சனை இதையெல்லாம் நான் என்னங்க ஃபேஸ் பண்ண ஃபேஸ் பண்ணக்கூடாதா? அதுதான் எனக்கு அவங்க ஞாபகமாக தானே எனக்கு இருக்கு, இப்ப நான் என்ன செய்ய அப்படின்னு கேட்பீங்க. இவங்களை ரெண்டாம் பட்சமா வைங்க. இதுலயே இந்த மூணுல எது முதல்லையோ அதுக்கு நீங்க கான்சன்ட்ரேஷன் அதிகப்படுத்து. அப்பதான் நீங்க ஜெயிக்க முடியும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல கோல். ஏன்னா வெற்றி உங்களால் தோற்கப்படாது. நல்லா தெரிஞ்சுங்க. நீங்க யார நம்புறீங்களோ அவங்களால தோற்கடிக்கப்படும். அப்ப நீங்க நம்புறவங்களை நீங்க அதிகமா ஒர்க் அவுட் பண்ண வைக்கணும். அப்பதான் நீங்க ஜெயிப்பீங்க. இப்போ இப்போ இடையில ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல உங்களுக்கு நல்ல லெசன் கிடைச்சிருக்கும், பாடம். நம்ம என்னதான் தலையால தண்ணி குடிச்சாலும் நம்ம ராஜாவாக உட்கார முடியாது. நம்ம ஒரு டைரக்டர் என்னைக்காவது பார்த்திருக்கீங்களா? பல படத்தை டைரக்ட் பண்ணுவார் டைரக்டர். ஆனா நடிகர்கள் வாங்குற சம்பளம் மாதிரி டைரக்டர் வாங்க முடியாது. அடுத்தடுத்த ஸ்டெப்புக்கு நடிகர்கள் தான் போயிட்டு இருப்பாங்க. கதாநாயகனும் கதாநாயகியும் வளர்ற மாதிரி டைரக்டர் அவ்வளவு முயற்சி எடுத்த டைரக்டர் வரவே முடியாது. பார்த்திருக்கீங்களா? பல பேருக்கு வாய்ப்பு கொடுத்த டைரக்டர் ஒரு காலகட்டத்தில் வாய்ப்பை தேடி பார்க்கக்கூடிய நிலை கூட ஏற்படும். இதுவும் உண்டு. இந்த துளாராசியும் டைரக்டர்கள் தான், அவங்க கதாநாயகர்கள் கிடையாது, கதாநாயகிகள் கிடையாது. ஏங்க இப்படி சொல்றீங்க? ஏன்னா அவங்களுக்கு நடிக்க தெரியாது. இதுதான் உண்மை. எல்லாரையும் டைரக்ட் பண்ணதான் தெரியும், நடிக்க தெரியாது. இப்படி இரு, அப்படி இரு, அப்படி இருக்கலாம், இப்படி இருக்கலாம், இப்படி போகலாம். ஒரு படம் வெற்றி அடையணும்னா டைரக்டர் கரெக்டா இருக்கணும். ஒரு சரியாக இயக்குனராக இருப்பார்கள் துளாராசிக்காரர்கள். ஆனா அவர்களுக்கு நடிக்க தெரியாது. அதனாலதான் சொன்னேன், இப்போ நீங்க ஞாபக சக்தி அதிகமா வளர்த்துக்கணும், டெடிகேஷன் ஒரே இடத்துல கொண்டு வரணும், மற்றவங்களை பத்தி கவலைப்படாதீங்க. இந்த வருஷம் அதுதான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட். ரெண்டாவது வருஷம் இந்த விஷயம், சென்ற ஆண்டுகள்ல நீங்க வந்து சில போக்கஸை சரியா கொடுக்காததுனாலதான் தோல்விகளை தழுவுனீங்க. இந்த வருஷத்துல உங்க சிந்தனைகளை ஒரே போக்கஸ், நீங்க யாரை வச்சு வண்டியை ஓட்டணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு ஊக்கம் கொடுத்துதான் ஆகணும். உங்க நிம்மதி அவங்களால் நடக்கும், தப்பு இல்லை. சார் நான் எப்படி சார் அவர்கிட்ட திரும்பி போய் பேசுறது? சார் எப்படி சார் நான் அவங்கள்ட்ட போய் திரும்பி நான் வந்து உதவி கேட்கறது? அதெல்லாம் யோசிக்க கூடாது. வெற்றி பெறணும்னு முடிவு பண்ணிட்டோம்.
மக்களுக்கு மறதி அதிகம். நாம தான் நினைச்சுக்கிட்டே இருப்போம். நம்ம உதவி கேட்கணும்னு நினைக்கிறோம், மறந்துடுவான். அதனால அவங்ககிட்ட திருப்பி உதவி கேட்கலாம். நம்ம ஜெயிச்சதுக்கு பிறகு இது அவன் மறந்துடுவான். பிளான் புரிஞ்சிச்சா? நம்மளோட திங்கிங் ஜெயிப்பு தான், வெற்றி தான். இது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ஒரு என்ன சொல்லுவாங்க, அச்சாரமா ஒரு ஆணி வேரா பயன்படுத்துங்க, சக்சஸா வருவீங்க. அடுத்தது முக்கியமா சொல்றேன், கடன், பொருளாதார நெருக்கடிகளை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல துளாராசிக்காரர்கள் கொஞ்சம் சந்திக்க வேண்டிய வாய்ப்பு இருக்கு. அதுவும் முக்கியமா கௌரவத்திற்காக பொருளாதார சிக்கல்கள். அதனால ஒரு பணம் வாங்குறதா இருக்கட்டும், நல்ல பக்குவமா பார்த்து கையெழுத்து போட்டு பணம் வாங்குங்க. பேங்க்ல லோன் வாங்குறதா இருக்கட்டும், நல்ல பேங்க்ல வாங்குங்க. வட்டி எவ்வளவு தூரம் வாங்க கொடுக்குறாங்கன்னு பாருங்க. ரொம்ப அதிகமா பணம் கொடுக்குறாங்களேன்னு சொல்லி வாங்கிடாதீங்க. சில அதுவும் முக்கியமா சொல்ற, இந்த சில்லற வட்டி வாங்கவே வாங்காதீங்க. தெரிஞ்சவங்கள்ட்ட, அறி அறிஞ்சவங்கள்ட்ட, சொந்தக்காரவங்கள்ட்ட வேண்டவே வேண்டாங்க. எதுவா இருந்தாலும் பேங்க் டிரான்சாக்ஷன் வச்சுக்கோங்க. குடல் சம்பந்தப்பட்ட ப்ராப்ளங்கள், லங்ஸ் சம்பந்த சளி பிரச்சனைகள். சனி பிடிச்சா கூட ரெண்டரை வருஷத்துல விலகிடுவாரு, அதிகபட்சம் ஏழரை வருஷத்துல விலகிடுவாரு. சளி பிடிச்சதுன்னா எப்ப போகுதுன்னு தெரியாது. அதனால சளி ப்ராப்ளங்கள் வரும் இந்த வருஷத்துல. அதனால தயவு செய்து மெடிசன் எடுத்துக்குங்க. இல்லைன்னா நீங்க கண்டிப்பா ஹாட் வாட்டர் கண்டிப்பா குடிங்க. நிச்சயமா உங்க உடம்ப பார்த்துக்குங்க. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அடிக்கடி தகராறுகள் ஏற்படும். அதாவது நம்மளை ஒரு வில்லனா சித்தரிப்பாங்க. அதுக்கு இடம் கொடுக்காதீங்க. அதுக்கு இடம் கொடுக்க கூடாதுன்னா என்னங்க செய்யணும்? ஒண்ணு, சில இடங்கள்ல அமைதியா இருக்கணும். இல்ல ஒரு சில இடங்கள்ல நம்ம பேச்சை நியாயப்படுத்த இந்த வருஷம் முயற்சி பண்ணக்கூடாது. செயலால் நியாயப்படுத்துவோம். சிரிச்ச முகம், நான் தான் சொல்லிட்டேனே, பழைய துளாராசி சிரிச்ச முகம், அதுதான். கடுமையான முகம் இந்த வருஷத்துல வேலை செய்யாது. அது மாதிரி பக்கத்துல உள்ளவங்க, அடுத்த உள்ளவங்க நம்மளை தாண்டி முயற்சி எடுப்பாங்க. நம்மளை தாண்டி நமக்கு நம்ம வியூகத்தை கெடுக்கிறதுக்கு கூட முயற்சி எடுப்பாங்க. அதனால உங்க வியூகத்தை கடைசி நேரத்துல செயல்படுத்துங்க, முன்னாடி சொல்லிடாதீங்க. அரசியல்ல பாத்தீங்கன்னா சில கட்சிகள் என்னைக்குமே பண்ணீங்கன்னா ஃபர்ஸ்ட் இந்த தேர்தல் அறிக்கை வெளியிடுவாங்க. சில கட்சி அதை பார்த்துட்டு அறிக்கை விடும். லாஸ்ட் டைம்ல தான் சில கட்சி அறி அறிக்கையெல்லாம் விடும். ஏன்னா இவங்க ஒண்ணு போட்டிருந்தாங்கன்னா அதுக்கு அவங்க ஒண்ணு போடுவாங்க. இது மாதிரி தான் வாழ்க்கை. அரசியல் தானே, குடும்பமும் அரசியல் தானே. அரசியல்னா என்ன? சாதுரியமா செயல்படுறதுக்கு பேர் தான் அரசியல். சந்தர்ப்பங்களை சரியாக பயன்படுத்துவதற்கு பேர் தான் அரசியல். இந்த நேரம் நம்ம சந்தர்ப்பத்தை சரியா பயன்படுத்தணும். அது இல்லாம திக்குமுக்கு ஆடணும்னா நமக்கு தேவையில்லாம பிபி, ப்ரெஷரு, சுகரு, இதனால யாரும் நம்மளை வந்து பார்க்க போறதில்லை. அவனும் சந்தோஷமா தான் இருக்க போறான். நம்ம தான் தேவையில்லாம உடம்பு ரீதியா படுத்திக்கணும். நம்ம வந்து நியாயம், நமக்கு நியாயம் ஜெயிக்கணும், தர்மம் ஜெயிக்கணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு போராடி அந்த நியாயம் தர்மம் ஜெயிக்கிறதுக்குள்ள நம்ம இப்ப தோத்துருவோம். அப்ப என்ன பண்ணலாம்? நம்மளை பத்தி அதிகமா கவலைப்படணும் இந்த வருஷம். அதுதான் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் துளாராசிக்காரர்கள் செல்ஃப் கான்பிடென்ட், செல்ஃப் டிசிஷன், செல்ஃபா நீங்க நிறைய யோசிச்சு ஆகணும். அதிகமா மற்றவங்களுக்கு யோசிக்காதீங்க. அடுத்தது முக்கியமா சில விஷயங்களை நான் சொல்றேன் இந்த இடத்துல. பொருளாதாரத்துல அதான் நான் சொன்னேன், நெருக்கடிகள் எப்படின்னா பணம், திடீர் பணம் பிரச்சனைகள் ஏற்படும். அதனால அந்த பண பிரச்சனைகளை சந்திக்கிறதுக்கு இப்பயே தயாராயிடுங்க. ஒரு வாகனத்தை குறைந்த விலையில விற்கிறதுக்கு, இடத்த குறைந்த விலையில விற்கிறதுக்கு, இல்லை இடத்த விற்க வேண்டிய கட்டாயம் கூட ஏற்படும். சில பேர் ஆசையா வச்சிருப்பீங்க. அது மாதிரிலாம் யோசிக்க யோசிக்காதீங்க, அதெல்லாம் ஒண்ணுமே வராது. அந்த நேரத்துல தான் தெளிவா முடிவெடுக்கணும். இது இல்லாம என்ன பண்ணலாம்? அதுக்கு தான் இப்ப இந்த பதிவு பார்த்தோன்னே நீங்க கிளியர் ஆயிடணும். இதையெல்லாம் ஃபாலோ பண்ணுங்க. மோட்டார் சம்பந்தமா, எலக்ட்ரானிக்கல் சம்பந்தமா கொஞ்சம் கவனமா இருங்க. மோட்டார் எலக்ட்ரானிக்கல் சம்பந்தமாக புதிய பொருட்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். அதே நேரத்துல பழைய எலக்ட்ரானிக்கல் பொருட்கள்ல கூடுதல் கவனம் தேவை. கண்ணை மூடிக்கிட்டே மறந்துட்டு அப்படியே எதுலேயே கொண்டு கை வச்சிடக்கூடாது. நான் சொல்றது புரியுதா? நிறைய வன் ஒன்றும் இல்லை, சின்னதாக சொல்றேன். வீட்டில் நடந்துட்டே திடீர்னு இடிச்சுப்பீங்க. இன்னும் பெரிய கீழே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கிரைண்டரே இருக்கும். அது பெண்கள், துளாராசியில் இருக்க பெண்கள் ரொம்ப கவனமா இருங்க. நிறைய இடிச்சுப்பீங்க. கை காலில் சின்ன சின்னதாக இடிப்பு இந்த இதெல்லாம் வரும். ஏன், என்ன விஷயம்? ஒரே இடத்துல என்ன இல்லைன்னு அர்த்தம். ஆக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்தோம், உங்களுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கும், துளாராசிக்கு முக்கியத்துவம். இதை மட்டும் நீங்க ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பா இந்த வருஷத்துல பிற்பகுதி, இந்த வருஷத்தோடைய பிற்பகுதி உங்களுக்கு சூப்பரா இருக்கும், பெஸ்டா இருக்கும். அதுவும் ஏப்ரல் மாசத்துக்கு பிறகு ஒரு டூர் போவீங்க, சந்தோஷமா நிறைய விஷயங்களை என்ஜாய் பண்ண போறீங்க. ரொம்ப சூப்பரான விஷயங்கள்லாம் உங்களுக்கு வரப்போகுது. ஆஹா, தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போனதுடா அப்படின்னு வருஷத்தோட பிற்பகுதியில் நீங்க சந்தோஷப்படுவீங்க. இது நிதர்சனமான உண்மை. ஆனா இது எல்லாத்துக்கும் முத்தாய்ப்பா கவனமாக இருத்தல் வேண்டும். அவ்வளவுதான். செய்யலாமா? இதை செய்யுங்க. நிச்சயம் துளாராசி துயரங்கள் இல்லாம இருப்பீங்க. இந்த வருஷம் முழுமையாக சமயபுரம் மாரியம்மனை அதிகமா வழிபாடு பண்ணுங்க. இந்த வருஷம் சமயத்தில் அம்பாள் உங்களுக்கு பக்கத்துல உட்கார்ந்து இதை செய்யாத, இந்த பக்கம் போகாத, கோவப்படாத, அவசரப்படாத, அவனை நம்பாத அப்படி சொல்லும். அம்பாள் இப்படிலாம் பேசுவா, நம்புங்க. உங்களை பெரிய பெரிய பிரச்சனைகள்லேருந்து அவ விலக்கி கொடுப்பான்.
எல்லாத்துக்கும் சூத்திரதாரி நீங்க தான், நீங்க தான் டைரக்டர். உங்க படம் தோல்வி ஆகாது. இதுல கான்பிடண்டா இருங்க. நீங்க நடிக்க வைக்கிறவங்களால உங்களுக்கு மனசு கஷ்டம் வரும். ஆனா அவங்க ஜெயிச்சதுக்கு பிறகு நீங்க சந்தோஷமாயிடுவீங்க. அவங்க ஜெயிக்கணும்னு ஆசைப்படுறவங்க ரொம்ப புரிஞ்சுக்குங்க. நான் பேசுறது கரெக்டா புரிய பேசுறேன்னா இதுதான் உங்க வாழ்க்கை. நீங்க யாரை நடிக்க வைக்கிறீங்களோ அவங்க ஜெயிக்கணும்னு ஆசைப்படுவீங்க. இந்த வாழ்க்கையில நீங்க வெற்றி பெறணும்னு ஆசைப்படுவீங்க. அப்ப இந்த இலக்கு என்னவோ அதை நோக்கி உங்க பயணம் இருந்ததுன்னா இந்த வருஷம் வெற்றி அடையும். இந்த வருஷத்தோட பிற்பகுதியிலேயே இலக்கு இலக்கோட வெற்றி அடைஞ்சிருவீங்க. ஒரு பத்து லட்சம் ரூபாய் கடன் சார், என்ன பண்றது தெரியல, வருஷத்தோட பிற்பகுதியிலே கடன் அடைச்சிருவீங்க, பணம் வந்துடும். சமயபுரம் மாரியம்மன் சமயத்துல உங்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணிடுவா. கடவுள் நிறைய இடத்துல உங்களுக்கு கிரியேட்டிவ் மைண்டை கொடுப்பார். நிறைய பயணங்கள் செய்ய வேண்டிய வாய்ப்புகள் ஏற்படும். துளாராசிக்கு அடிக்கடி பயணம், அடிக்கடி கார் பயணம், விமான பயணம், ரயில் பயணம் இதெல்லாம் செய்யற மாதிரி இருக்கும். பஸ் பயணம் இதெல்லாம் கண்டிப்பாக நடக்கும். ஸோ இந்த இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் ஞாபக சக்தி ரொம்ப முக்கியம். இடிச்சிக்க கூடாது, ரொம்ப முக்கியம். கடன் பொருளாதாரத்தில் வந்து யார்கிட்டையும் போய் வாங்கும்போது பார்த்து வாங்கணும். அடுத்தது பெரிய ஆசை வார்த்தைகளுக்கு இடம் கொடுத்துடக்கூடாது. நம்பிக்கையை குறைச்சி இடம் போட்டுறக்கூடாது. ஓகே, வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும் துளாராசி நேயர்களே. தெய்வ பலம் என்னைக்கும் உங்களுக்கு நிற்கும். நல்லது நடக்கும்.